Hello friends, welcome to Gilli Krish. இந்த ஆண்டு கலைத்திருவிழாவில் நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கான கிராமிய நடனத்துக்கும், 9, 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான நாட்டுப்புற பாடலுக்கும் நாட்டுப்புற நடனத்துக்கும் இந்த பாடலை நாம் பயன்படுத்திக்கலாம். நான் பாடுற ராகமும் வாய்ஸும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா ராகமாக பாடி நடனமாடி கலக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ். பரிசு உங்களை நாடி தேடி ஓடி வர வாழ்த்துகள். வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. காசு பணம் தாரேன் உன் காலுக்கு கொலுசு தாரேன், தொழிற்சாலை கழிவை நீயும் நீர்நிலையில் சேரு. தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. உன் காசு பணம் வேணா, என் காலுக்கு கொலுசும் வேணா, நீர்நிலைகள் மாசு அது உயிரினங்கள் சாவு. தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. தங்க வளையல் தாரே நீ தங்க வீடும் தாரே, நிலத்துல நீயும் நல்ல செயற்கை உரத்தை போடு. தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. ஓ தங்க வளையல் வேணா, நான் தங்க வீடும் வேணாம், செயற்கை உரம் போட்டா அது மனுஷனை மலடாக்கும். தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. பட்டு சேலை தாரேன் பணம் கை நிறைய தாரேன், காட்டு மரம் பூரா நாம வெட்டலாமே வாமா. தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. ஓ பட்டு சேலை வேணாம் பணம் கை நிறைய வேணாம், காடுகளை அழிச்சா நம்ம சுவாசம் கெட்டு போகும். தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. வைர அட்டியல் தாரே நான் வானத்தை வளைச்சு தாரேன், நெகிழி பொருளை நீயும் தேசம் நிறைக்க வேணும். தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. ஓ வைர அட்டியல் வேணா நீ வானத்தை வளைக்க வேணாம், நெகிழி பொருளாலே தேசம் நாசமாகும். தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே.
பொன்னும் பொருளும் தாரேன், தின்பண்டம் நிறைய தாரேன், பிளாஸ்டிக் பொருளை விற்க நீயும் கொஞ்சம் வாமா. தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. ஓ பொண்ணும் பொருளும் வேணாம், ஓ தின்பண்டமும் வேணாம், சுற்றுப்புற சுத்தம் அது நமக்கு அது போதும். தன்னா நானே நானே தன தன்னா நானே நானே தன நானே தன தன்னா நானே நானே. இயற்கையை நம்ம ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா அது கூட நமக்கு நன்மை எல்லாம் செய்யும். தன்னா நானே நானே தன தன்னா நான நானே தன நானே தன தன்னா நான நானே. நன்றி, வணக்கம்.